வணக்கம் சொன்னா திரும்ப சொல்லணும். சொல்லுங்க திரும்ப. இது எனக்கான வணக்கம் இல்லை, இந்த மேடை இங்கே ஒலிக்கின்ற தமிழ் அதற்கான வணக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என்ன? எனவே வணக்கம் சொல்லுங்க, திரும்பவும் சொல்லுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. வணக்கம் குழந்தைகளே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காதம் நிஜமென்று சங்கே முழங்கு என்று நமக்கான உறுதிப்பாட்டை சொல்லிக் கொடுத்த பாரதிதாசனை வணங்கி இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் இங்கே இருக்கிறோம். தேடி சோறு நிதம் தின்று தினம் சின்னம் சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி வெறும் கூற்றுக்கு இறை என பின் மாயும் வேடிக்கை மனிதரை போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று எனக்கான வாழ்வியலை கற்றுக் கொடுத்த என்னுடைய பாரதியை வணங்கி நான் இங்கே இருக்கிறேன். என்னுடைய வாழ்நாளிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமாக இருந்த ஒரு பொழுது எது என்று இனிமேல் என்னை கேட்பார்களானால் நான் சொல்லுவேன், இந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி காலை 10 மணியிலிருந்து நாம் அத்தனை பேரும் ஒன்றாக சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் அல்லவா, இந்த பொழுதுதான் என் வாழ்க்கையிலேயே மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமான பொழுது என்று நிச்சயமாக சொல்ல முடியும். அந்த நிகழ்ச்சிக்கு காரணம் என்ன என்றால் நாம் அத்தனை பேரும் தமிழை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான். அந்த தமிழையும் பொருணையின் ஆற்றங்கரையில் நின்று சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய தாமிரபரணி ஈரத்தை சுமந்து வந்திருக்கின்ற இந்த காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். நமக்குள் நெருப்பை விதைத்த நம்முடைய பாரதியாரை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதனால் வந்த நிகழ்ச்சி அது என்கின்ற அந்த புரிதலோடு இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் இங்கே இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பானது என்று ஒற்றை வார்த்தையில் நாம் கடந்து விட முடியாது. குழந்தைகளே, எதுக்காக இங்க இத்தனை பேர் வேற வேற ஊர்கள்ல இருந்து பயணப்பட்டு வந்திருக்கோம்னா உங்களுக்கு ஏதாவது தகவலை சொல்லிவிட முடியுமாங்கிற ஒரு காரணத்துக்காக தான். பக்கத்துல உட்கார்ந்துருக்கவங்கள்ட்ட பேசுறதா முக்கியம் அப்படின்னா நீங்க கொஞ்சம் வெளியில போய் பேசிடலாம். மற்றவர்களுக்காக அந்த ஒலி சிதறல் இல்லாம இருக்கும். இந்த ஒழுங்கு தான் ரொம்ப முக்கியம். ஒரு மேடைக்கு வருகிறோம் என்றால் அந்த மேடையோடு நாம் கரைந்து விட வேண்டும். அந்த புரிதலை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. மேடையோடு கரைவது எப்படி, அங்கே இருக்கின்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளோடு நாம் எப்படி சுவாசிப்பது, அதையெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அதற்காகத்தான் உங்களை முக்கிய விருந்தினர்களாக அழைத்திருக்கிறார்கள் இந்த மேடையில். இங்கே முக்கிய விருந்தினர்கள் மேடையில் இருப்பவர்கள் என்பதை தாண்டி கீழே அமர்ந்திருக்கின்ற உங்களைத்தான் நாங்கள் முக்கிய விருந்தினர்களாக கருதுகிறோம். மேடையில் பேசிய ஆளுமைகள் எல்லாரும் சொன்னாங்க இல்லையா, எதிர்காலத்தில் உங்களிலிருந்து கவிஞர்கள் வர வேண்டும், பேச்சாளர்கள் வர வேண்டும்னு. அப்ப கூர்ந்து கவனிக்க பழகுங்க.
ஒரு 2 மணி நேரம் பக்கத்துல இருக்கிற தோழியோடு பேசாமல் உங்கள் காதுகளோடு பேசுங்கள், உங்கள் இதயத்தோடு பேசுங்கள், மேடையில் இருப்பவர்களோடு பேசுங்கள். அது ஒரு பழக்கம். அந்த பழக்கத்தை உருவாக்கி கொள்ளுங்கள் இன்றையிலிருந்து. ஏன்னா வந்திருக்கின்ற ஆளுமைகள் அப்படிப்பட்டவர்கள், சுலபமான ஆளுமைகள் இல்லை. பேசியவர்கள்லாம் என்ன சொன்னாங்க? இப்படியாக எழுத்தாளர்களை நேரில் சந்திப்பதே இயலாத ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த நிலையை தாண்டி உங்களுக்கு அவர்களை அழைத்து கொண்டு வந்து காட்டுகிறோம் என்றால் அவர்களிடமிருந்து நீங்கள் பெற வேண்டிய அந்த விழுமியங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் இந்த மேடை, இந்த 2 நாள் அரங்கம். அதை விட்டுட்டு ஓடி கிடைச்சிடுச்சு, வந்தாச்சு, ஏசி ரூம்ல உட்கார்ந்துருக்கோம், ஜாலியா ஒரு நாள் போகும், டீ கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. இல்லை, இது இல்லை வாழ்க்கை. இவர்கள் பேசுகின்ற ஒவ்வொன்றிலிருந்தும் நீங்கள் வேர்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், விதைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். சரி, கலை கல்லூரி மாணவர்கள் தான் வந்திருக்காங்கன்னா மருத்துவ கல்லூரி மாணவர்கள் வந்திருக்காங்க பாருங்க, அவங்களுக்காக நீங்க ஒரு கைதட்டல் கொடுங்க. காரணம், உடல் கூறியல் அனாட்டமியை படிக்கின்ற அந்த மருத்துவ கல்லூரி மாணவர்கள் இன்றைக்கு இதயத்தை படிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். இதயத்தில் இருந்துதான் இலக்கியம் உருவாகிறது குழந்தைகளே, இதயத்தில் இருந்துதான் இலக்கியம் உருவாகிறது. உடல் கூறியல் அவர்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்வாங்க, கண் எங்க இருக்கு, காது எங்க இருக்கு, மூக்கு எங்க இருக்கு, கை எங்க இருக்குன்னா அவங்களால சொல்ல முடியும். மனசு எங்க இருக்குப்பா? மனசு எங்க இருக்கு? அது ஒரு உறுப்பு கிடையாது மனசு என்பது. இதயம்னா நீங்க காமிச்சிடலாம் எங்க இருக்குன்னு, மனசு எங்க இருக்கு? ஏன் நாம் படைப்பாளர்களை கொண்டாடுகிறோம் என்றால், நாம் அத்தனை பேரும் உடலால் வாழ்கிறோம், படைப்பாளர்கள் மட்டும்தான் இதயத்தால் மனசால் வாழ்பவர்கள். அதனால் தான் அவர்களை நாம் கொண்டாடுகிறோம் குழந்தைகளே. எனவே இந்த மாதிரியான முக்கியத்துவத்தை எல்லாம் புரிந்து வைத்துக் கொண்டு இந்த 2 நாள் ஒரு அரசு, நம்முடைய தமிழக அரசு இப்படிப்பட்ட நிகழ்வை முன்னெடுக்கிறது என்றால் யோசித்து பாருங்கள். பல அரசுகள் இருக்கின்றன. நம்முடைய சட்டப்பேரவை நாயகர் அவர்கள் அதை சொன்னார்கள். நீ வெறுமே மணி அடிச்சிட்டு இருந்தா போதும்னு சொல்லுகின்ற அரசுகள் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய தமிழக அரசு தான் இல்லை, மணி அடிக்க வேண்டாம், நீ பள்ளிக்கூட மணியை கேட்டு அங்கே போய் படி என்று சொல்லுகின்ற ஒரு அரசாக இருக்கிறது. மற்ற அரசுகள் எல்லாம் பிரசாதம் கொடுக்கிறேன், சுண்டல் கொடுக்கிறேன், இதை சாப்பிடு என்று சொல்லுகின்ற போது நான் காலை உணவை கொடுக்கிறேன், நீ பள்ளிக்கு வந்து படி என்று சொல்லுகின்ற ஒரு அரசாக இருக்கிறது என்கின்ற வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இங்கே பரிசு பெற்ற மாணவர்களுக்கு 5000 ரூபாயை கொடுத்தார்கள். 5000 ரூபாய் பரிசு தொகை, அதை வைத்து நீங்கள் புத்தகங்களை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றார்கள். பல அரசுகள் இளைஞர்களின் கையில் ஆயுதங்களை கொடுக்கின்றன. நம்முடைய தமிழக அரசு மட்டும்தான் இளைஞர்களின் கையில் எழுதுகோலையும் நூலையும் ஆயுதமாக கொடுக்கிறது குழந்தைகளே.
இந்த வேறுபாடுகள் ஒவ்வொன்றும் சொல்ல சொல்ல எனக்கு நான் திரும்பவும் கல்லூரிக்கு சென்று படிக்க மாட்டேனா என்கின்ற அப்படிப்பட்ட ஒரு புல்லரிப்பு வந்தது. அந்த மாதிரியான சூழலில் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட அரசின் கீழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக 2000 பதவியேற்ற நாளில் இருந்து யோசித்து பார்த்தீர்களா, திரும்ப திரும்ப புத்தக திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. எதுக்காக புத்தக திருவிழாக்களை நடத்த வேண்டும்? ஒரு நூலகம் திறக்கப்படும் போது 100 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்பதனால் குழந்தைகளே, ஒரு நூலகம் திறக்கப்படும் போது 100 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்றால் தவறு செய்பவர்களையும் திருத்தக்கூடிய வல்லமை போதி மரத்துக்கு மட்டுமல்ல நூலகத்துக்கும் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட போதி மரமாக தமிழகம் எங்கும் நூலகங்களை உருவாக்கியதோடு, தமிழகம் எங்கும் புத்தக காட்சிகளை உருவாக்கியதோடு, தமிழகம் எங்கும் மாபெரும் தமிழ் கனவு என்கின்ற அந்த இளைஞர்களை உந்து சக்தி கொடுக்கின்ற அந்த நிகழ்வுகளை உருவாக்கியதோடு, இந்த மாதிரி புத்தக திருவிழாக்கள், இலக்கிய திருவிழாக்கள், அதையும் நம்முடைய இளம் பகவத் அவர்கள் பேசும்போது மிக அழகாக சொன்னார்கள். வெறும் இலக்கிய திருவிழா என்று இல்லாமல் இளைஞர் இலக்கிய திருவிழா என்று உருவாக்கினார்கள் என்றால் எதிர்கால இளைஞர்களாக, எதிர்காலத்தில் நீங்கள் தான் படைப்பாளர்களாக வர இருக்கிறீர்கள். அதனால் இளைஞர்களே உங்களை ஒளியோடு செதுக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது என்பதனால் இந்த நிகழ்வு என்கின்ற அந்த புரிதலோடு இன்றைய அரங்கத்தை துவக்க விரும்புகின்றேன். நான் யாருன்னு உங்களுக்கு பல பேருக்கு தெரியுமான்னு தெரியல. நான் கவிஞர் ஆண்டாள் பிரியதர்ஷினி. பக்கத்தில் இருக்கின்ற பாளையங்கோட்டையில் பிறந்தவள். இன்றைக்கு காலையில் நானும் தம்பி ராமசாமியும் வாகனத்தை வரும்போது பாளையங்கோட்டை சித்த மருத்துவ கல்லூரியை கடக்கும் போது சொன்னேன், இங்கதான்ப்பா நான் பிறந்தேன் அப்படின்ட்டு. பாளையங்கோட்டை சித்த மருத்துவ கல்லூரி, அந்த கல்லூரி மருத்துவமனையில் தான் நான் பிறந்தேன் என்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருந்தது. என்னுடைய அப்பா கவிஞர் நெல்லை ஆ கணபதி அவர்கள் அந்த பாளையங்கோட்டை சித்த மருத்துவ கல்லூரியில் ஓலைச்சுவடியிலிருந்து நூலாக்கம் செய்த போது, ஓலைச்சுவடியிலிருந்து அந்த சித்த மருத்துவ பாடல்களை நூலாக்கம் செய்த போது அதை எழுதிய முதல் ஆசிரியர் என்னுடைய அப்பா கவிஞர் நெல்லை ஆ கணபதி அவர்கள். அப்பா ஊட்டிய தமிழ் சோறு, என் அம்மா ஊட்டிய தமிழ் தாய்ப்பால், இது இரண்டுமால் தான் நான் இங்கே நிற்கிறேன் என்பது எனக்கான புல்லரிப்பாக இருக்கிறது. அதை தாண்டி என்னுடைய தாத்தா அவர்கள் பக்கத்தில் நாங்குநேரின்னு நீங்க கேள்விப்படுறீங்களா, அதுக்கு பக்கத்துல இருக்கிற கரந்தாநேரின்னு ஒரு உள்ளங்கை அளவு சின்ன கிராமம்பா, அதுல கிராம முன்சிஃபா இருந்தாங்க.
பொன்னீலன் ஐயா சொன்னாங்கல்ல, நாறும்பூநாதன் பேர் வைக்கிறதுல கூட ஒரு சூழ்ச்சி இருந்தது, ஒரு அரசியல் இருந்தது, அதையெல்லாம் தாண்டித்தான் அந்த பெயர் நிலை பெற்றிருக்கிறதுன்னு. அப்படியாக என்னுடைய தாத்தாவின் பெயர் ஆண்ட பெருமாள் பிள்ளை என்பது. ஆண்ட பெருமாள் என்கின்ற ஒரு பெயரை வைப்பதற்கு எப்படிப்பட்ட சூழ்ச்சிகள் அந்த காலத்தில். எனக்கா? ஓகே. அந்த மாதிரியான கால சூழல் இருந்தது என்பதனால் அந்த எதனால் நான் இன்றைக்கு எழுத்தாளராக இங்கே வந்து நிற்கிறேன் என்றால், என்னுடைய தாத்தாவே சமூகத்துக்கு எதிரான புரட்சிகளை செய்தவர். என்னுடைய அப்பா கவிஞர் நெல்லை கணபதி அவர்கள் தந்தை பெரியார் எப்போதெல்லாம் திருநெல்வேலிக்கு வருகிறாரோ அப்போது தந்தையாரும் தந்தை பெரியாருமாக ஒன்றாக நெருக்கமாக இருந்த பல புகைப்படங்கள் என்னுடைய வீட்டில் இருக்கின்றன. தந்தை பெரியாரை என்னுடைய ஞான தந்தையாக நான் ஏற்றிருப்பதற்கு காரணமே அந்த அப்பா கொடுத்த அந்த பகுத்தறிவு சிந்தனை தான் என்பதனால் இன்றைக்கு நான் இங்கே நிற்கிறேன். எதை பற்றி பேச வேண்டும் என்று நிறைய யோசிச்சுட்டு வந்தேன். ஆனால் 5 நிமிடம் தான் என்று அங்கே இருந்து குரல் வந்திருக்கிறது. இதை மட்டும் சொல்லலாம், இலக்கியம் எதற்காக எழுதப்பட வேண்டும்? இலக்கியம் இல்லாமல், எழுதாமல், வாசிக்காமல் இருந்துட முடியாதா? வெறுமே சாப்பிட்டோம், தூங்கினோம், திரும்ப எழுந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், அப்படியான ஒரு செக்கு மாட்டு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து விட முடியாதா? வாழலாம் குழந்தைகளே, அப்படியான செக்குமாட்டு வாழ்க்கையும் வாழலாம். ஆனால் அப்படி வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை எப்படியானதாக இருக்கும் என்றால், ஒரு புழுவின் வாழ்க்கையாக இருக்கும், ஒரு பறவையின் வாழ்க்கையாக மட்டுமே இருக்கும். ஆனால் இப்படி முதுகெலும்பை நிமிர்த்தி வைத்து அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று சொல்லக்கூடிய வல்லமையை அது கொடுக்குமா என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு புழுவாக இருக்கின்ற ஒரு உயிரியை புலியாக மாற்றுவது எது என்றால் இலக்கியம்தான். குயிலாக இருக்கின்ற ஒரு உயிரியை போராளியாக மாற்றுகிறது, ஒரு ராஜாளியாக மாற்றுவது எது என்றால் இலக்கியம்தான். வெறும் மண் உருண்டையாக இருக்கின்ற ஒரு உயிரியை ஒரு சிற்பமாக மாற்றுவது எது என்றால் இலக்கியம்தான். இலக்கியத்தால் மட்டும்தான் நம்மை சிந்திக்க வைக்க முடியும். இலக்கியத்தால் மட்டும்தான் நம்மை வேறு ஒரு உருவமாக, வேறு ஒரு அவதாரமாக, வேறு ஒரு பிறவியாக மாற்ற முடியும். இதுவரைக்கும் நீங்கள் எல்லோரும் அந்த டீனேஜ் என்று சொல்லப்படக்கூடிய பதின் வயசில் இருக்கிறீர்கள். உங்களுடைய அடையாளம் என்ன என்று கேட்டால் பெயரை சொல்லலாம், 5.5 அடி உயரம்னு சொல்லலாம், என் நிறம் கருப்புன்னு சொல்லலாம், எங்க அம்மா அப்பா இவங்கன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் என்றைக்கு சிந்திக்க துவங்குகிறீர்களோ, என்றைக்கு வார்த்தைகளோடு உறவாட துவங்குகிறீர்களோ, என்றைக்கு உயிரெழுத்து மெய்யெழுத்து ஆயுத எழுத்தை கையில் பிடிக்க துவங்குகிறீர்களோ, அன்றைக்கு நீங்கள் ஒரு எதிர்கால பாரதியாக மாறுவீர்கள், எதிர்கால பாரதிதாசனாக மாறுவீர்கள், வள்ளுவராக மாறுவீர்கள், கம்பனாக மாறுவீர்கள். அதனால் இலக்கியம் முக்கியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
வெறுமை அடையாளமற்று போவதற்கல்ல இந்த வாழ்க்கை. அப்படி அடையாளமற்று சுவாசிப்பதற்கு எத்தனையோ உயிரிகள் இருக்கின்றன. ஆனால் மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் எது அடையாளமாக இருக்க வேண்டும் என்றால், நம்மால் அந்த உயிரெழுத்துக்கும் மெய்யெழுத்துக்கும் ஆயுத எழுத்துக்கும் மீண்டும் உயிர் கொடுக்க முடியும் என்றால் அது ஒன்றுதான் நம்முடைய அடையாளம். இன்றைய தினம் ஏன் முக்கியம்? ஒரு 6 மணி நேரம் கழித்து நம்முடைய தேசத்தின் தந்தை என்று சொல்லக்கூடிய, நாம் கொண்டாடக்கூடிய மகாத்மா அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட இருக்கிறார்கள். 1948ஆம் ஆண்டு குழந்தைகளே, இதே ஜனவரி மாதம் 30ஆம் தேதி பிர்லா மாளிகை, ஆயிரக்கணக்கானோர் கூடியிருக்கிறார்கள் மகாத்மாவை தரிசிப்பதற்காக. சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களோடு கலந்து ஆலோசித்து விட்டு தாமதமாகிவிட்டதே பிரார்த்தனைக்கு என்று ஓடோடி வருகிறார் நம்முடைய மகாத்மா. ஆயிரக்கணக்கான மக்கள் எழுந்து நிற்கிறார்கள். எல்லோரும் கைகளை கூப்பியபடி இருக்கிறார்கள். அங்கே இருந்த சில நச்சு பாம்புகளும் கையை கூப்பியபடிதான் இருந்தன. அதில் ஒரு நச்சு பாம்பு மகாத்மாவின் காலை தொட எத்தனித்தது. பக்கத்தில் இருந்த பேத்தி சொல்கிறாள், நேரமாகிவிட்டது, தடுக்காதீர்கள் என்று. நிமிர்ந்து எழுகிறது அந்த நச்சுப்பாம்பு. அந்த நச்சுப்பாம்பு படம் எடுக்கிறது. எப்படி என்றால், கூப்பிய கைகளுக்குள் துப்பாக்கியை வைத்திருந்தது. குழந்தைகளை, கூப்பிய கைகளுக்குள் இருந்த துப்பாக்கி முதல் முறை வெடிக்கிறது. மகாத்மாவின் கால்கள் தடுமாறுகின்றன. இரண்டாவது குண்டு, மூன்றாவது குண்டு வெடிக்கும் போது மகாத்மா சரிந்து விழுகிறார். அங்கே சரிந்து விழுந்தது மகாத்மா என்கின்ற அந்த உடல் இல்லை, அன்பை மட்டுமே நமக்கு அள்ளி அள்ளி கொடுத்த அந்த அவதாரம், சகிப்புத்தன்மையை மட்டுமே நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த பேராளுமை, மத நல்லிணக்கத்தை மட்டுமே நமக்கு சொல்லிக் கொடுத்த நம்முடைய தந்தை. தேசத்தின் தந்தை என்றால் நமக்கு அத்தனை பேருக்கும் தந்தை தானே. நம்முடைய தந்தை அங்கே சுட்டுக் கொல்லப்பட்டு கீழே விழுந்தார் என்னும் போது எதை நாம் அங்கே தொலைத்தோம் என்றால், மனிதர்களுக்கே அடையாளமாக இருக்க வேண்டிய அன்பை தொலைத்தோம், மனிதத்தை தொலைத்தோம். மனிதம் என்கின்ற வார்த்தைகளுக்குள்ளேயே மதம் இருக்கிறது. அந்த மதத்தை மீறி யார் வளர்கிறார்களோ அவர்கள்தான் மனிதம் பெற்றவர்களாக இருக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மதத்தை மீறி வளர்பவர்கள் தான் மனிதம் என்கின்ற அடையாள சொல்லுக்கு பொருத்தமாக இருக்க முடியும் என்றால், இப்போது அந்த மனிதம் தொலைந்து போய் கொண்டிருக்கிறது. உங்களை போன்ற இளைஞர்களை காவு வாங்குவதற்காக மனிதம் இல்லாத மதம் என்பது 1000 நச்சுக்கரங்களோடு இந்தியாவை சூறையாடி கொண்டிருக்கிறது. அதிலிருந்தெல்லாம் உங்களை மீட்டெடுப்பதுதான் இந்த இலக்கிய திருவிழாவின் ஒற்றை நோக்கமாக.
அன்பை விதைப்போம், அன்பை மட்டுமே அறுவடை செய்வோம். மதத்தை புறக்கணிப்போம். மதம் என்பது போதை, மதம் என்பது விஷம், மதம் என்பது பாத்தீரியம், மதம் என்பது புற்றுநோய். அது இல்லாத ஒரு தேசத்தை உருவாக்கினால்தான் நம்முடைய தேசம் அன்பின் தேசமாக இருக்க முடியும், நல்லிணக்கத்தின் தேசமாக இருக்க முடியும் என்பதனால் ஒரே ஒரு கவிதையை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். கண்ணதாசனின் ஒரு கவிதை. கடவுள் ஒரு நாள் கடை விரித்தான். ஆயிரம் ஆயிரம் பொருள் அவரவர் நிலைக்கு விலையை சொன்னான், அவரவர் தேவைக்கு வாங்க சொன்னான். பெண்கள் அழகை வாங்கி கொண்டார், ஆண்கள் ஆசையை வாங்கி கொண்டார், தலைவர்கள் புகழை வாங்கி கொண்டார், புலவர்கள் பொய்யை வாங்கி கொண்டார், குருடர்கள் பார்த்திட விழி கேட்டார், ஊமைகள் பேசிட மொழி கேட்டார். அவரவர் நிலைக்கு விலையை சொன்னார், அவரவர் தேவைக்கு வாங்க சொன்னார், விலை என்னவென்றாலும் வாங்கி கொண்டார். இதயம் என்பதை விலையாய் தந்து, இதயம் என்பதை விலையாய் தந்து அன்பினை வாங்க எவரும் இல்லை என்று கண்ணதாசன் முடிக்கிறார். நாம் அத்தனை பேரும் அன்பின் கடையில் அன்பை மட்டுமே விற்போம், அன்பை மட்டுமே வாங்குவோம். அது ஒன்றுதான் பொது உலக பொது தத்துவம், பொது உடைமை தத்துவம், உலகத்துக்கான தத்துவம் என்பதனால் படைப்பாளர்கள் அத்தனை பேரும் எத்தனை மொழியில் பேசினாலும் எத்தனை மொழியில் எழுதினாலும் கடைசியில் அவர்கள் வந்து நிற்கின்ற சூரியன் எது என்றால் அன்பு என்கின்ற அந்த ஒற்றை சூரியன் மட்டும்தான். அன்பு இல்லாத உலகம் முற்றிலுமாக இருண்டு போய்விடும் குழந்தைகளே. அன்பு இல்லாத உலகம் முற்றிலுமாக இருண்டு போய்விடும். ஒரு இருண்ட பள்ளத்தாக்கில் ஒற்றை தீக்குச்சியை ஏற்றினாலும் ஒற்றை மெழுகுவர்த்தியை ஏற்றினாலும் அது உலகம் முழுக்க வியாபிக்கும் என்பதனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுக்கிறேன். உங்கள் மனசில் அன்பு என்கின்ற மெழுகுவர்த்தியை ஏற்றி வையுங்கள். அது 1000 கோடி சூரிய பிரகாசத்தை நம்முடைய உலகுக்கு தர வேண்டும், தரும் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு இதை உங்களுடைய டேக் ஹோம் மெசேஜாக எடுத்துக்கொண்டு இந்த நிகழ்வில் தொடர்ந்து நீங்கள் இருந்து சிந்தித்து பல படைப்பாளர்களை சந்தித்து உங்களுக்கான ஆளுமை யார் என்கின்ற தேடலை இன்றிலிருந்து உருவாக்கி கொள்ளுங்கள். இந்த அரங்கத்தை துவக்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எனக்கு பின்பு கருத்துரை வழங்க இருக்கின்ற எழுத்தாளர் களந்தை பீர் முகமது அவர்கள் படைப்பின் சவால்கள் என்கின்ற பொருண்மையில் பேச இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம். அதே போன்று நாவலாசிரியர் மீரான் மைதீன் அவர்கள் நிலமெங்கும் கதைகள் என்று பேச வந்திருக்கிறார். அவருக்கும் நம்முடைய மனமார்ந்த வணக்கம். மீரான் மைதீன் அவர்களை கடந்த மாதம் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மேனாள் நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் அவர்களுடைய அறக்கட்டளை சொற்பொழிவில் சந்தித்தேன். மிக சிறப்பான ஒரு உரையை வழங்கினார் அவர் என்பது எனக்கு என் மனதில் இன்னமும் அவருடைய வார்த்தைகள் ஊடாடி கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட சிறந்த உரையாளர் அவர். அதே மாதிரி மலர்வதி
அன்பான தூப்புக்காரி என்று நான் அவரை எப்போதுமே சொல்வேன்.
பாரதியார் பல்கலைக்கழகத்தில் ஒரு முறை இந்த மாதிரியான படைப்பாளர்கள் சங்கமத்தில் அவரை சந்தித்து அவருடைய உள்ளங்கையை பற்றி கொண்டு அந்த உள்ளங்கையின் வெப்பத்தை எனக்குள் கடத்தி என்னுடைய அன்பை அவருக்கு கடத்திய அந்த நினைவுகள் வருகிறது. அதே மாதிரி பாடலாசிரியர் நல்லா இருக்கு, நீங்க அங்கேருந்து பண்றது நல்ல புதுவிதமான டெக்னிக், மகிழ்ச்சி. என்னுடைய சகோதரி காமாட்சி அவர்களுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை சொல்கின்றேன். பாடலாசிரியர் கலப்பை ராமசாமி அவர்கள் நம்முடைய திருநெல்வேலி மண்ணுக்கே உரித்தான மொழி, நம்முடைய திருநெல்வேலி மண்ணுக்கே உரித்தான அந்த தாமிரபரணி வாசம் வீசுகின்ற அந்த தமிழோடு வருகிறார். அவர் மிகச்சிறந்த படைப்பாளர் என்பதை தாண்டி மிகச்சிறந்த பதிப்பாசிரியரும் கூட. எனவே இப்படி இவரிடமிருந்தும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கு. அதனால தான் சொல்றேன், ஒவ்வொரு அரங்க அமர்விலும் வருகின்ற ஆளுமைகள் பல்வேறு விதமான சிந்தனைகளை உங்களுக்குள் தூவக்கூடும். எது உங்கள் மனதுக்கு நெருக்கமாக இருக்கிறது என்று ஆராய்ந்து அந்த வழியில் நீங்கள் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மேடைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த 2 நாள் இலக்கிய திருவிழா என்பது உங்களுடைய வாழ்க்கையின் பொன்னாள் என்கின்ற புரிதலோடு இந்த 2 நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மீண்டும் உங்களிடமிருந்து சிறந்த படைப்பாளர்கள் வர வேண்டும், சிந்தனையாளர்கள் வர வேண்டும் என்கின்ற வாழ்த்தோடு அட்சதையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.